Welcome to my channel online Astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் 8072125687. Online Astro Karur TV வாழ்வின் வழிகாட்டி.
நமது மேடையை அலங்கரிக்க வருகிறார் கோயம்புத்தூரைச் சேர்ந்த நமது சகோதரி கோகிலவாணி மேடம் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
வணக்கம். எல்லோரும் நிறைந்த நலமுடன் வளமுடன் பணமுடன் வாழ பிரபஞ்ச பேராற்றலை வேண்டிக் கொள்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பளித்த குபேர கலச அறக்கட்டளை நிர்வாகிகளுக்கும் மற்றும் திருமதி காளீஸ்வரி அம்மா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கேது கிரகத்திலே ரொம்ப வலிமையானவர் அப்படின்னா கேதுவை சொல்லலாம். அதே மாதிரி அவர் ரொம்ப எளிமையானவர். 9 கிரகத்திலே ரொம்ப ஸ்ட்ராங்குனா கேதுவை தான் நம்ம சொல்லுவோம். அதுக்கு அதிபதியான விநாயகர் அவருமே ஞானக்கடவுள். அதே மாதிரி ரொம்ப எளிமையானவர். நம்ம விநாயகரை வந்து ஈஸியாக எங்கே வேணாலும் கும்பிட முடியும். வீட்லேயும் கும்பிடலாம், ஆத்தங்கரையிலையும் கும்பிடலாம், கோவில்லையும் கும்பிடலாம். எங்கே கும்பிட்டாலும் அந்த கேது வந்து நமக்கு பரிபூர்ண அருள் கொடுப்பாரு. அதே மாதிரி விநாயகரை வந்து எப்பெல்லாம் வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, கேது நட்சத்திரம் வரக்கூடிய அஸ்வினி மகம் மூலத்தப்ப வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை யமகண்ட வேலையில் வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி எதுலேயுமே முதன்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து விநாயகரை வந்து அஸ்வினி நட்சத்திரத்தன்னைக்கு வழிபாடு பண்ணும்போது அவங்க எந்த ஒரு விஷயத்துலையுமே முதன்மையான இடத்துக்கு வர முடியும். இதே மக நட்சத்திரம் வர அன்னைக்கு விநாயகரை வழிபாடு பண்ணும்போது புகழ், அவங்களுக்கு புகழ் ரொம்ப முக்கியம். நான் எல்லா விஷயத்துலையும் என்னை எல்லாரும் புகழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து மகம் நட்சத்திரம் அன்னைக்கு வந்து விநாயகரை வந்து வழிபாடு பண்ணலாம். இதே வந்து பாக்கியம் கிடைக்கணும், எனக்கு எல்லா விதத்துலேயுமே அதிர்ஷ்டமாக இருக்கணும், என்ன சொல்கிறதுங்க, நல்லா ஒரு செல்வ வளத்தோடு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து விநாயகரை வந்து மூல நட்சத்திரத்தன்னைக்கு வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்கு அந்த சிறப்பு கிடைக்கும். அதே மாதிரி விநாயகர் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பேரோடு இருக்கும். எப்போவுமே வந்து ஒரு தெய்வம் காமன்னாலும் அதில் வந்து அது என்ன பேரால் அழைக்கப்படுதோ அப்போ அந்த தன்மையில் வந்து அந்த தெய்வம் இருக்கும். இப்போ சித்தி விநாயகர்னு எடுத்துட்டிங்கன்னா சித்தினா ஜெயிக்கிறதுன்னு அர்த்தம். அப்போ சித்தி விநாயகர்னு இருக்கிற அந்த விநாயகரை வழிபாடு பண்ணும்போது எடுக்கிற காரியங்கள் எல்லாம் வந்து ஜெயிக்க முடியும். அதே மாதிரி வேலை தேடி ரொம்ப நாளாக அவங்களுக்கு வேலை கிடைக்கல, ரொம்ப வேலை கிடைக்காம சிரமப்படுறாங்க அப்படிங்கும்போது சித்தி விநாயகரை வழிபாடு பண்ணும்போது அவங்களுக்கு வந்து சீக்கிரமாக வேலை கிடைக்கும். அதே வந்து ஒருத்தங்க வந்து செல்வத்துக்காக பண வரவுக்காக வந்து விநாயகரை வழிபாடு பண்ணும் அப்படின்னா அவங்க என்ன விநாயகர் வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா செல்வ கணபதி, குபேர கணபதி அந்த மாதிரி வந்து இருக்கிற விநாயகரை வந்து வழிபாடு பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து செல்வ வளம் வந்து நல்லாயிருக்கும்.
அதே மாதிரி கற்பக விநாயகர் வழிபாடும் செல்வ வளத்தை கொடுக்கும். அதே மாதிரி விக்னேஸ்வரன் அப்படிங்கிற பேர் கொண்ட அந்த விநாயகர் வந்து தடைகள் அனைத்தையும் நீக்குவார். ஏன்னா விக்னம்னா தடை, தடை அகற்றுபவர். ஸோ எந்த ஒரு தெய்வத்துக்குமே அந்த பேரில் என்ன பேர் கொண்டு இருக்கோ அந்த விஷயம். இப்போ கல்யாண விநாயகர் அப்படின்னா திருமணம் சம்பந்தமான ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கும்போது கல்யாண விநாயகரை வந்து வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி பால விநாயகர் அப்படின்னா பால விநாயகரை வழிபாடு பண்ணும்போது குரு சார்ந்த ப்ராப்ளம், குரு தோஷம் இருக்குது, இல்லை குழந்தைகள் இல்லாமல் இருக்குது, இல்லை குழந்தைகள்னால மனக்கவலை இருக்குது அப்படிங்கிறவங்களாம் வந்து பாலகணபதியை வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி அரச மரத்து விநாயகரை வழிபாடு பண்ணும்போதும் குரு சம்பந்தமான பிரச்சனைகள்லாம் வந்து நிவர்த்தி ஆகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாருமே விநாயகர் வந்து ஒவ்வொரு ஃபோட்டோவாக நம்ம வீட்டில் வச்சுருப்போம். ஆனால் கண்டிப்பாக இருக்க வேண்டிய விநாயகர் ஃபோட்டோ என்ன அப்படின்னா பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் வந்து எல்லாரும் அவங்களோட தொழில் ஸ்தாபனத்தில், வீட்டில், இல்லை எந்த இடத்துலைனாலும் டெய்லி அந்த விநாயகரை பார்க்குற மாதிரி ஒரு ஃபோட்டோ கம்பல்சரி வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லா வித நன்மைகளும் வந்து அந்த கற்பக விநாயகர் வந்து தருவார். ஸோ அதனால் அந்த இதை வந்து எல்லாருமே வச்சு வழிபாடு பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து ஆக்சுவலி நம்ம 9 கிரகத்திலேயே அதிக தடை ஏற்படுது அப்படின்னா அதுக்கு காரணம் கேது தான். ஸோ அந்த மாதிரி தடையை நிவர்த்தி பண்ணும் அப்படின்னா அதுக்குமே வந்து விநாயகர் வழிபாடு தான் சிறப்பு. இப்போ ஒரு ரொம்ப நெக் ஆஃப் the moment இருக்கும், அதாவது அந்த ஒரு விஷயம். இப்போ ஒரு குழந்தை வந்து எக்ஸாம் எழுதுது, அது ரிசல்ட் வரப்போகுது அப்படிங்கும்போது அவங்க பாஸ் ஆவாங்களா இல்லையா அப்படின்னு ஒரு பெற்றோருக்கு பயம் ஏற்படுது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அவங்க வந்து அந்த விநாயகருக்கு வந்து 108 லட்டு செய்கிறேன், 108 தேங்காய் உடைக்கிறேன், இல்லை 108 கொழுக்கட்டை வைக்கிறேன் அப்படிங்க அந்த மாதிரி வேண்டிக்கும் போது கண்டிப்பாக அவங்க வந்து பயப்பட வேண்டியதில்லை, அந்த குழந்தை பாஸ் பண்ணிடும். இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா வந்து இது ரீசெண்டாக நடந்த ஒரு விஷயம். ஆக்சுவலி வந்து ஒரு இவங்களோட பையன் வந்து 12th எழுதியிருக்காங்க. அவங்க காலேஜ்லேயும் ப்ரையராக அட்மிஷன் போட்டு வச்சுட்டாங்க. ஆனால் ரிசல்ட் வந்து என்ன ஆச்சுன்னா 60% கீழே இருந்ததுன்னா அந்த அட்மிஷன் வந்து கேன்சல் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அதே மாதிரி ரிசல்ட் வந்தது, 60% கீழே தான் அந்த பையன் வாங்கிட்டான். அப்போ அந்த காலேஜில் கூப்பிட்டு இந்த மாதிரி கேன்சல் ஆயிடுச்சுங்க, நீங்கள் வந்து அமௌண்ட்டு திருப்பி வாங்கிக்கோங்க கேன்சல் லெட்டர் எழுதி கொடுத்து அப்படின்னா. அப்போ அந்த பேரண்ட்டுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. அப்போ அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா விநாயகருக்கு வந்து வேண்டிக்கிறாங்க, இந்த மாதிரி 108 தேங்காய் உடைக்கிறேன், அது வந்து கன்ஃபார்ம் ஆயிடணும் அப்படின்னு. அவங்க ஆக்சுவலி 3 நாளாக அந்த காலேஜில் வந்து கேன்சல் தான், இதில் வேறு வழியே இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் 3 நாளும் அவங்களுக்கு ரொம்ப கவலை. அப்புறம் இந்த மாதிரி வேண்டின ஒரு கொஞ்ச நேரத்துலேயே அந்த காலேஜ்லேருந்து கூப்பிட்டு, சரிங்க நாங்கள் யாருக்கும் அந்த மாதிரி அலோவ் பண்ணதில்லை, நீங்கள் நிறையா தடவை எங்களுக்கு ரெக்வஸ்ட் பண்ணங்காட்டி வேணால் ஒரு டொனேஷன் வேணால் ஒரு அமௌண்ட் பே பண்ணிட்டு நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிறத சொன்னாங்க. ஸோ அந்த விநாயகர் அந்த தடையை வந்து அந்த வேண்டுதல் வச்ச கொஞ்ச நேரத்திலே உடனடி நிவர்த்தி வந்து கிடைச்சிது.
அதே மாதிரி அவங்களுக்கு கிடச்சிருச்சு. அவங்க அந்த மாதிரி அந்த விநாயகருக்கு வந்து 108 தேங்காய் வந்து உடச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி தடைகள் இருக்குது, ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை அப்படிங்கும்போது விநாயகருக்கு வந்து இந்த மாதிரி 108 அப்படிங்கிற கணக்கில் வந்து அவருக்கு பிடிச்ச லட்டு, கொழுக்கட்டை இந்த மாதிரி விஷயங்கள், இல்லை தேங்காய் உடைக்கிறது, இந்த மாதிரிலாம் வேண்டிக்கிட்டா நிச்சயமாக வந்து அதில் வந்து நமக்கு நல்ல இதைத்தான் கொடுப்பாரு. ஸோ அதனால் வந்து எப்போவுமே தடையினாலே நம்ம கேதுவை பிடிச்சிக்கணும், விநாயகரை பிடிச்சிக்கணும். அப்படிங்கும்போது நமக்கு கண்டிப்பாக அது சக்ஸஸை கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து திருஷ்டி, எங்கே பார்த்தாலும் வந்து நம்ம திருஷ்டி இதுதான் வந்து ரொம்ப பெரிய இதாக இருக்கும். எதனால் இது வந்து நமக்கு ரொம்ப அஃபெக்ட் பண்ணுது அப்படின்னா வந்து நம்ம அந்த காலத்துலலாம் வந்து கம்பல்சரி வந்து திருஷ்டி சுற்றி போடுறது அந்த ப்ரொசீஜரெல்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ யாரும் அதை பெருசாக ஃபாலோ பண்ணுறதில்ல. அதுதான் அங்கே பிரச்சனையே. நம்ம நார்மலாக வந்து என்ன சொல்கிறதுங்க, அந்த பச்சை மிளகா, கறி துண்டு அதெல்லாம் சேர்ந்த ஒரு இது இருக்கும், அதை தொங்க விடலாம். தொழில் ஸ்தாபனத்துலேயும் தொங்க விடலாம், வீட்லேயும் தொங்க விடலாம். அதே மாதிரி 2 லெமனை கட் பண்ணி குங்குமம் தடவி 2 சைடு அந்த நிலைவாசலில் 2 சைடு வைக்கிறது, அதுவுமே கந்திஷ்டி வந்து தடுக்கும். அதே சமயம் ஏதாவது நெகட்டிவ் எனர்ஜி ட்ரை பண்ணுறாங்க நமக்கு அகெயின்ஸ்டாக, அந்த சேவினை, பில்லிசுனியம் இதெல்லாம் வந்து அந்த நிலவாசலை தாண்டி வரக்கூடாது அப்படிங்கும்போது அந்த 2 லெமனை வந்து அந்த 2 சைடு வைக்கும்போது கம்பல்சரி அது தடுக்கப்படும். அதே மாதிரி நிலவாசலில் தான் நம்ம குலதெய்வம் வந்து இருக்கும். அப்படிங்கும்போது நம்ம தினமுமே சாமி கும்பிடும்போது அந்த தூபதீபம் காமிக்கும்போது, கற்பூரம் எல்லாம் காமிக்கும்போது அந்த நிலவாசலுக்கும் காமிச்சு நம்மளோட குலதெய்வத்தையும் மனசார வேண்டிக்கும் போது கண்டிப்பாக பெரிய நெகட்டிவ் வந்து அந்த நிலைவாசலை தாண்டி வீட்டுக்குள்ளே வந்துடாது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து ப்ரிகாஷன்னா நம்ம இதெல்லாம் பண்ணிக்கணும். அதே மாதிரி இந்த காப்பரில் வந்து சூரியன் இது இருக்கும், அதுவுமே வந்து நிலைவாசலில் வந்து தொங்க விடலாம். அதே மாதிரி கருப்பு கயிறில் படிகாரம் கட்டி தொங்க விடுறது, இதெல்லாமே கண்டிப்பாக இது பண்ணும். இதெல்லாம் சின்ன விஷயம்தான், ஆனால் நம்ம ஃபாலோ பண்ணால் ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். அதே மாதிரி அமாவாசை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த டைமெல்லாம் வந்து நம்ம வந்து அந்த திருஷ்டி சுற்றி போடுறது, கற்பூரம் சுற்றி போடுறது, எலுமிச்சம்பழம் சுற்றி போடுறது, தேங்காய் சுற்றி போடுறது, பூசணிக்காய் சுற்றி போடுறது, இதெல்லாம் பண்ணலாம். அப்படி ஒன்றும் பெருசாக இருக்காது அப்படின்னு நினச்சி நம்ம விடக்கூடாது. நமக்கு தெரியாது. இப்போ நம்ம நார்மலாக ஒரு யாருனே தெரியாதவங்களா கூட இருப்பாங்க, ஆனால் நம்மளை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு மனசுக்குள்ளே ஒரு வருத்தமோ ஏதோ ஒன்று ஏற்படும். ஒரு ட்ரெஸ்ஸிங்லேயோ நம்மளோட ஸ்பீச்லேயோ ஏதோ ஒன்று அவங்கள ஹர்ட் பண்ணும். அப்படிங்கும்போது அது பாதிப்பு ஏற்படுத்தும். அதனால் இதெல்லாம் வந்து நம்ம ரொட்டீன் லைஃப்பில் பண்ணிக்கணும். அதே மாதிரி நம்ம எங்காவது வெளில போயிட்டு வரோம், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வரோம், ஒரு கிராண்டாக போயிட்டு வரோம், ஒரு ட்ரெஸ் நல்லா பண்ணிட்டு போகிறோம், இல்லை ஜுவல்ஸ் நல்லா போட்டு போகிறோம் அப்படிங்கும்போது அது ஒரு தெரியாதவங்க கூட ச்சே எவ்வளோ நல்லா இருக்குது, நம்ம போட முடியல அப்படின்னு அந்த ஏக்கம் ஏற்பட்டதுனாலே அதுவுமே வந்து ஒரு திஷ்டி தோஷமாக தான் இதாகும். ஸோ அதுக்காக என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு வந்த உடனேவே ஒரு கற்பூரத்தை எடுத்து நம்மளை சுற்றி வாசலில் எரிச்சிடணும். இது வந்து கம்பல்சரி நம்ம பண்ணிக்கணும். அப்படி பண்ணாலே வந்து பாதி இது வந்து நம்ம குறைச்சிக்க முடியும். சில பேர் அப்புறம் பண்ணிக்கலாம், இல்லை அந்த பண்ணுற பழக்கமே இல்லைன்னு சொல்லிட்டு பண்ண மாட்டாங்க. அதனால என்னாகும் அப்படின்னா வந்து அது ஒரு சைடு எஃபெக்ட்ஸ் மாதிரி வந்து அவங்களுக்கு ஒரு உடம்பு சரியில்லாமல் போகிறதோ இல்லை வேறு ஏதாவது ஒரு பாதிப்பை சந்திக்க வச்சிடும். ஸோ இது வந்து ஒரு சின்ன விஷயம் தான், ஒரு கற்பூரத்தை எடுத்து ஒரு 2 நிமிஷம் ஆகும் அந்த விஷயத்த பண்ணுறதுக்கு. ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கும் போது இந்த திருஷ்டியெல்லாம் வந்து பெருசாக வந்து நம்மளை தாக்காது.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆறாம் பாவம். இப்போ ஆறாம் பாவம் சார்ந்து தான் வந்து நிறையா வந்து கடன் இருக்குது, ஆரோக்கிய ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறது தான் எங்கே பார்த்தாலும் ஒரு விஷயமா இருக்குது. அதுக்கும் காரணம் வந்து நம்ம அந்த பாரம்பரியத்தை ஃபாலோ பண்ணாதங்காட்டி தான். அறுசுவை உணவுகளை நம்ம எடுத்துக்கிறதே இல்லை. ஏன்னா அறுசுவை உணவுனாலும் ஆறாம் பாவத்தை தான் குறிக்கும். ஸோ அங்கேயே தான் பிரச்சனையும் இருக்குது, அங்கேயே தான் சொல்யூஷனும் இருக்குது. எந்த ஒரு பாவத்துக்குமே பிரச்சனையும் சொல்யூஷனும் அந்த பாவத்திலே கிடைக்கும். அதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணால் சரியாக இருக்கும். அப்போ அறுசுவை உணவு எடுத்துக்கிறது இல்லை, அது ஒரு காரணம். அதே மாதிரி ஒரு நோய் அப்படின்னா வந்து அதுக்கான மூல காரணம் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அதுக்கான உணவுகளை எடுத்துக்கும் போது அந்த விஷயங்கள் வந்து சரியாகும். ஆனால் யாருமே வந்து அந்த மூல காரணங்களை எடுத்துக்கிறது இல்லை. இப்போ ஒரு ஸ்கின் டிசீஸ் அப்படின்னா உடனே எக்ஸ்டர்னலாக மேலால் அந்த க்ரீம் அப்ளை பண்ணி அப்போதைக்கு அதை வந்து ஸ்டாப் பண்ணிடுறோம். ஆனால் அந்த உள்ள அந்த ஆழத்தில் வந்து அந்த நோய்ங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். திருப்பி கொஞ்சம் மாதம் கொஞ்சம் வருஷம் கழித்து திருப்பியுமே அது வரதான் செய்யும். அப்படிங்கும்போது அந்த மூல காரணத்தை கண்டுபிடிச்சி பண்ண ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இப்போ பிளட் குறைபாடு இருக்குது அப்படின்னா, அப்போ பிளட் குறைபாடுனா அப்போ அதுக்கு சார்ந்த அந்த ஒரு என்ன சொல்கிறதுங்க, ஒரு பீட்ரூட் எடுக்கிறது, அப்புறம் ரத்தத்தை அதிகப்படுத்துகிற முருங்கைக்கீரை எடுத்துக்கிறது, இந்த மாதிரி அதோட மூல காரணம் வந்து இதுதான். ஸோ அதுக்கான உணவு இது அப்படிங்கும்போது அந்த உணவை வந்து நீங்கள் ஒரு 2 வாரம், வாரத்தில் ஒரு 2 நாள் 3 நாள் எடுக்கும் போதே நிச்சயமாக வந்து அதோட மாற்றத்தை தெரிஞ்சுக்க முடியும். இது வந்து ஒரு எக்ஸாம்பிள் தான். இந்த மாதிரி எல்லா நோய்களுக்குமே வந்து ஒரு மூல காரணம்னு இருக்கும். ஏதோ ஒரு சத்து குறைபாடுனால தான் அந்த இது வருது. ஸோ அப்படிங்கும்போது அந்த மூல காரணத்தை சரி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இது சரியாயிரும். இப்போ ஒரு ஸ்கின் டிசீஸ் அப்படின்னா ரத்த சுத்தம் இல்லாதது தான் காரணம். அப்படிங்கும்போது அந்த ரத்த சுத்தியை தரக்கூடிய உணவுகளை எடுத்துக்கும் போது அது சரியாயிரும். அதே அதில் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஒரு பரங்கிப்பட்டை சூர்ணம், அது வந்து ரத்தத்தை சுத்தி பண்ணும். அதை ஒரு 3 மாதம் தொடர்ந்து எடுத்துக்கும் போது கம்ப்ளீட்டாகவே அந்த ஸ்கின் டிசீஸ் வந்து திருப்பி வந்து வராது. ஆனால் அதை பண்ணாமல் நம்ம எக்ஸ்டர்னலாக மட்டும் பண்ணும்போது அது வந்து பிரயோஜனம் இருக்காது. அதே மாதிரி ஆறாம் அதிபதி வந்து வலுத்துருச்சு அப்படின்னா வந்து அவங்களுக்கு வந்து கடன், நோய், எதிரி இந்த விஷயங்கள்லாம் இருந்துகிட்டே இருக்கும். ஒன்றுக்குடையவன் 6க்கு போனாலும் இல்லை 6க்குடையவன் 1க்கு போனாலும் வந்து அவங்கள வந்து எதிரி வந்து தேடி வந்து அவங்கள பிரச்சனை பண்ணுறது இந்த விஷயம்லாம் இருக்கும். அதே மாதிரி இந்த ஆறாம் பாவம் வலுத்தவங்களுக்கு வந்து கடன் வந்து நிறையா இருக்கும். இல்லைன்னா ஒரு கடனுக்கு அதிக வட்டி கட்டக்கூடிய அந்த நிலைமை இருக்கும். இவங்க தான் அதிக வட்டி கட்டுறவங்களா இருப்பாங்க. அதே மாதிரி இதில் இன்னொரு ட்ராபேக் என்ன அப்படின்னா வந்து இந்த கடன், ஒரு கடன் முடிஞ்சிருச்சு அப்படின்னா இவங்க அடுத்த கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அப்படி கடன் திருப்பி திருப்பி வாங்கி அந்த என்ன சொல்கிறதுங்க அந்த கடனுக்கான இதை கொடுக்கணும். ஏன்னா ஒரு பாவத்துக்கு வந்து நம்ம அது வலுத்துருச்சு அப்படின்னா அது சம்மந்தமான விஷயங்களுக்கு வந்து நம்ம அதிகமாக செலவு பண்ண வேண்டிய அந்த தன்மை இருக்கும். ஸோ அதனால் அப்படி இருக்கும். இதே ஒரு சில ஜாதக அமைப்பில் எப்படி இருக்கும் அப்படின்னா அவங்க அந்த 3ல் ஏதோ ஒன்று ஃபேஸ் பண்ணிகிட்டே இருக்க வேண்டியது இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சிலர் கடன் வாங்கி வீடெல்லாம் கட்டி அந்த கடனை அடைச்சிட்டே இருப்பாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அதை அடைச்சி முடித்து அப்பாடான்னு இருக்கலாங்கும்போது அவங்களுக்கு நோய் வந்துடும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா கடன் முடிஞ்சிருச்சு, அந்த பாவத்தில் இப்போ வேறு என்ன செயல் பண்ணுவோம், அடுத்தது நோய் வந்துடும். நோய்க்கு ஹாஸ்பிட்டலுக்கு அந்த பணத்தை கொண்டு போய் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அதுக்கு இவங்க இந்த மாதிரி தன்மையில் இருக்கவங்க வந்து பேசாமல் திருப்பியுமே ஒரு கடனை வாங்கி வச்சுட்டா பிரச்சனை இல்லை, ஏன்னா நோயை விட கடன் பரவாயில்லைங்கிற தன்மையில் இருக்கும் அந்த மாதிரி. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து கடன் வாங்காமல் இருக்கிறது தான் வந்து சிறப்பே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஆறாம் பாவம் வலுத்துருச்சு, ஆனால் இதெல்லாம் பெருசாக அஃபெக்ட் பண்ணல அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து அது சார்ந்த தொழிலில் அவங்க இருப்பாங்க. அதாவது வந்து என்ன சொல்கிறதுங்க, ஃபினான்ஸ் செக்டரில் இருப்பாங்க. அப்புறம் வாடகை வருமானம் அவங்களுக்கு வரும். அதே மாதிரி டாக்டர்ஸாக இருப்பாங்க. அதாவது என்ன சொல்கிறதுங்க, பேஷண்ட்ஸை ட்ரீட் பண்ணுறாங்க, அதனால் வந்து அந்த ஆரோக்கியத்தை தர்றாங்க, அந்த இதில் இருக்காங்க. அப்புறம் வந்து எதிரே ஃபேஸ் பண்ணக்கூடிய வக்கீல், போலீஸ், ஆர்மி, அப்புறம் வந்து மந்திரவாதி, தாந்திரிக், இவங்க இந்த ஃபீல்டில் வந்து இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த கடன் நோய் எதிரி விஷயங்கள் வந்து இருந்தாலும் பெருசாக அவங்கள பாதிக்காத தன்மையில் இருக்கும். ஏன்னா அவங்க அந்த பாவம் சார்ந்த தொழிலே பண்ணுறாங்க இல்லையா? அப்படிங்கும்போது ஏன்னா ஏதாவது ஒரு விதத்தில் அந்த பாவத்தை அவங்க செயல்படுத்தி ஆகணும், அந்த தன்மையில் அது வரும். அதுக்கடுத்தது வந்து யார் கூடெல்லாம் நம்ம வந்து ஒற்றுமையாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கம்பல்சரி வந்து நம்மளோட அந்த ஃபேமிலி சர்க்கிள் இல்லை ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இதுலெல்லாம் வந்து இந்த தன்மையில் இருக்கவங்க தான் வந்து நம்ம கூட ஒத்து போவாங்க. நம்மளோட எண்ணங்களுக்கு வலு சேர்க்கிற மாதிரி அவங்கள எண்ணங்களும் இருக்கும், செயல்பாடுகளும் இருக்கும். அந்த ஒற்றுமை தன்மைங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா திரிகோணம் நம்மளோட ராசி லக்னங்களுக்கு அவங்க 1, 5, 9 இருந்தால் கண்டிப்பாக நம்மளோட எண்ணங்களும் செயல்களும் அவங்களோட ஒத்துப்போகும். அதே மாதிரி என்ன சொல்கிறதுங்க, ஒற்றுமையாக இருப்பாங்க. இதே வந்து வேற்றுமையாக, அதாவது நம்மளோட கருத்துக்களுக்கு அகென்ஸ்டாக இருக்கிறது, நம்ம சொல்கிறதுக்கெல்லாம் வந்து ஆப்போசிட்டாக இருக்கக்கூடியவங்க யார் அப்படின்னா வந்து 1, 7 நம்மளோட லக்ன ராசிக்கு வந்து 7ஆம் தன்மையில் இருக்கவங்க வந்து நமக்கு ஆப்போசிட்டாக இருப்பாங்க. அதே மாதிரி நம்மளோட ராசி லக்னத்துக்கு 6, 8, 12 மறைவு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய அந்த ராசி லக்ன பீப்புளும் வந்து நமக்கு அகென்ஸ்டாக தான் இருப்பாங்க. நம்மளோட எண்ணங்களுக்கும் செயலுக்கும் ஒத்து வர மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி இவங்க தான் அந்த ஃபேமிலிக்குள்ளே இருக்கும்போது அதுதான் வந்து அவங்களுக்கு வந்து என்ன சொல்கிறதுங்க, பிடிக்கலைன்னு சொல்லிட்டு அவங்கள பிரிஞ்சு போகிறது, இந்த தன்மையெல்லாம் கொடுக்கும். அதே மாதிரி ஒரு எல்லா நம்ம ஜாதகத்துலேயும் பார்த்திங்கன்னா 2 கிரக சேர்க்கை, 3 கிரக சேர்க்கை அந்த மாதிரி இருக்கும். அந்த கிரக சேர்க்கை வந்து பகையாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, 2 கிரகம் சேர்ந்துருக்கு அப்படிங்கும்போது அந்த காரக பாவக உறவு கூட வந்து இவங்க சேர்ந்தே இருக்கக்கூடிய அந்த தன்மையில தான் இருக்கும். மோஸ்ட்லி பிரிஞ்சு போகக்கூடிய தன்மை. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா வந்து ஒரு கும்பலக்னம், அந்த லக்னத்துக்கு வந்து சூரியனும் சனியும் சேர்ந்து இருக்குது அப்படின்னா சூரியன் வந்து 7ஆம் பாவாதிபதி, சனி வந்து லக்னாதிபதி. ஸோ 1 7 சேர்ந்துருக்கு அப்படிங்கும்போது இந்த ஜாதகர் வந்து அவங்களோட வாழ்க்கை துணையோட எப்போவுமே இணைஞ்சுதான் இருக்கக்கூடிய தன்மை. அதுக்காக அவங்களுக்கு சண்டை வராது அப்படியெல்லாம் கிடையாது. அதெல்லாம் வந்தாலும் வாழ்க்கையில் என்றைக்குமே அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இருக்கணும் அப்படிங்கிற அந்த தன்மையில் சேர்ந்து சேர்ந்து இருப்பாங்க. அதே மாதிரி இப்போ இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா வந்து செவ்வாய் புதன் சேர்க்கை இருக்குது அப்படின்னா வந்து அப்போ வந்து செவ்வாய்னா சகோதரக்காரகன், புதன்னா கடைக்குட்டி. அப்போ இவங்களோட கடைசி குழந்தை வந்து அந்த இவங்களோட சகோதரத்துக்கு கூட எப்போவுமே சேர்ந்து தான் இருப்பாங்க, அவங்க கூட சேர்ந்து சேர்ந்து செயல்படுவாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அடுத்தது ஒரு துலா லக்ன ஜாதகம், சுக்கிரன் புதன் ஒரு கட்டத்தில் சேர்ந்துருக்கு அப்படின்னா சுக்கிரன்னா அந்த ஜாதகரை குறிக்கும், 9னா அப்பாவை குறிக்கும். ஸோ அந்த ஜாதகரும் அவங்க அப்பாவும் எப்போவுமே ஒற்றுமையாக இருக்கிறது, அவங்க மேலே ஒரு அஃபெக்ஷனாக இருக்கிறது, அந்த மாதிரி இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு மிதுன லக்ன ஜாதகம், சூரியன் சந்திரன் புதன் சேர்ந்துருக்கு. அப்போ சூரியன்னா அப்பாவை குறிக்கும், சந்திரன்னா அம்மாவை குறிக்கும், புதன்னா அந்த ஜாதகரையே குறிக்கும். ஸோ அவங்க 3 பேருமே ஒற்றுக்கா இருக்கிறது, எண்ணங்களால் செயலால் ஒற்றுமைத்தன்மையை வெளிப்படுத்துறது. அதே மாதிரி 3ங்கிறது இளைய சகோதரம். ஸோ இந்த ஜாதகர் வந்து அவங்க அப்பா அம்மா இளைய சகோதரம் இவங்களோட எண்ணங்களுக்கு ஒத்த தன்மையில் செயல்படுறது, அந்த மாதிரி தான் இருப்பாங்க. அவங்க ஒற்றுமையாக இருப்பாங்க. ஒன்றா ஒரே இடத்துல ஒற்றுமையாக இருக்கிறது, இல்லாட்டி எண்ணத்தால் செயலால் ஒற்றுமையாக இருப்பாங்க. ஸோ ரெண்டும் இது பகை கிரக சேர்க்கை அப்படியெல்லாம் இருந்தால் கூட கொஞ்சம் கொஞ்சம் இதில் மாற்றம் வருமே தவிர மற்றபடி அந்த ஒற்றுமைத்தன்மைங்கிறது மாறாது. அது பகை கிரகமாக இருந்தாலும் சரி, எந்த தன்மையில் இருந்தாலும் அந்த எண்ணமும் செயலும் அந்த ஒற்றுமைத்தன்மையும் ஒரே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் எந்த கிரக காம்பினேஷன் எடுத்து பாருங்க, ஒன்றா அந்த பாவக காரக சம்பந்தமான விஷயங்களில் வந்து அந்த ஒற்றுமையும் அந்த செயல்பாடும் இருக்கும். இது இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா தனுசு லக்ன ஜாதகம், செவ்வாய் சனி சேர்க்கை. சனிங்கிறது 2ஆம் பாவத்தை குறிக்கும், செவ்வாய்ங்கிறது சகோதரர் குறிக்கும். ஸோ இவங்க எப்போவுமே வந்து இவங்க குடும்பத்தை வந்து அவங்க சகோதர குடும்பத்தோடு தான் சேர்ந்து எல்லாமே செய்யணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் தான் இருக்கும். அவங்களோட சகோதரத்துக்கும் அவங்க குடும்பத்துக்கும் தான் இந்த ஜாதகர் வந்து ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாரு. அந்த மாதிரி வேற்றுமை அப்படிங்கிற தன்மை வந்து 1 7 சொன்னேன். இதே 1 7 வந்து ஒற்றுமைங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ கும்பலக்னமும் சிம்மலக்னமும் ஆப்போசிட்டு, இது சூரியனோட தன்மை அது சனியோட தன்மை, அதனால் அவங்க ஆப்போசிட்டாக இருப்பாங்க அப்படிங்கிறத மாதிரி சொல்லுவாங்க. ஆனாலும் அது அவங்களுக்குள்ள சில இடத்துல, ஏன்னா இது கண்ணாடி பிரதிபலிப்பு மாதிரி தான் 1 7 அப்படிங்கும்போது இவங்க நினைக்கிற அதே பாயிண்ட்டை வந்து அந்த சிம்மலக்னம் நினைக்கிற அதே பாயிண்ட்டை வந்து கும்பலக்னமும் நினைப்பாங்க. அந்த ஒரு விஷயத்துக்கு ரியாக்ட் பண்ணுறது ஒரே மாதிரி அந்த தன்மையில் செயல்படுவாங்க. ஆனால் என்ன, அந்த 1 7 ஈகோ இருக்கும். அந்த ஈகோனாலையும் அதுக்கப்புறம் கருத்து வேற்றுமையினாலும் தான் அந்த வேற்றுமைங்கிறது வருது. இதே மாதிரி வேற்றுமை வந்து வேற என்ன காம்பினேஷனில் வரும்னா, நம்மளோட ராசி லக்னத்துக்கு அது பாதகமாகவோ திதிசூன்யமாவோ மறைவு ஸ்தானங்கள்லையோ இருக்குது அப்படிங்கும்போது அப்போவும் அந்த வேற்றுமை வரும். அடுத்தது வந்து மலர் மருத்துவம். இப்போ மலர் மருத்துவத்தில் வந்து வில்லோ அப்படிங்கிற மருந்து வந்து எதுக்காக கொடுக்கறது அப்படின்னா வந்து ஒருத்தங்க வந்து எப்போ பார்த்தாலும் என்ன சொல்கிறது, குறை சொல்லிட்டே இருக்காங்க. ஒரு 10 விஷயம் நல்லது செஞ்சாலும் ஒன்று இது தப்பாக பண்ணிட்டாங்க, மிஸ்டேக் பண்ணிட்டாங்கன்னா அந்த ஒரு விஷயத்த மட்டும் ஊதி ஊதி பெருசாக்கி இது தப்பு அப்படி இப்படின்னு அந்த 9 நல்லதையும் சொல்லாமல் ஒரே ஒரு விஷயம். இப்போ ஒரு எக்ஸாம்பிள், சாப்பாட்டில் உப்பு, இந்த சமையலில் கொஞ்சம் உப்பு பத்தலை அப்படின்னா உப்பு பத்தலை அது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை ரொம்ப பெருசாக்கி சொல்கிறது. மற்றதெல்லாம் நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. இந்த எது தப்போ அதை மட்டும் பூதாகரமாக ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி சொல்கிறது. அப்புறம் நோகடிக்கிற மாதிரி திருப்பி திருப்பி வந்து அவங்களோட குறைய மட்டுமே சுட்டி சுட்டி காமிக்கிறது. அதுக்கப்புறம் இவங்க மட்டும்தான் நல்லவங்க, மற்றவங்கெல்லாம் வந்து சரியா இல்லை, பர்ஃபெக்டாக இல்லை, யாருமே என்னை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு மற்றவங்க மேலே பழி போடுற அந்த தன்மையே இருக்கிறது. அதுக்கப்புறம் வந்து சப்போஸ் யாரும் சொன்ன பேச்சு கேட்கல, யாருமே இவங்க கண்ட்ரோலுக்கு வரல அப்படின்னா உடனே எமோஷ்னலாக அழுது அங்கே ஒரு பெரிய நான் ரொம்ப பாவம், நான் ரொம்ப கரெக்டாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அந்த மாதிரி தன்மையில் செயல்படுறவங்களுக்கு விலோங்கிற மலர் மருந்து கொடுக்கும்போது இது ஒரு ஒரு 3 மாதத்துலேருந்து 6 மாதம் முடிக்கும் அதிகபட்ச டைம் கொடுக்கும்போது அவங்க கம்ப்ளீட்டாக ரெடி ஆயிடுவாங்க. அப்படி அப்படி கொடுக்கும்போது அவங்க அந்த பழி போடுற அந்த மனநிலை வந்து குறைஞ்சிட்டு எல்லாத்தையுமே புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை, அதே மாதிரி என்ன சொல்கிறதுங்க, மற்றவங்கள தன்னோட அடிமையாக கண்ட்ரோல்குள்ளே வச்சிருக்கணும் அந்த அந்த தன்மையும் மாறிடும். அப்புறம் வந்து குழப்பமாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு என்ன மலர் மருந்து அப்படின்னா ஸ்க்ளிரந்தரஸ். இது எதுக்காக அப்படின்னா 2 விஷயத்தில் குழப்பமா இருக்குது, பல விஷயம் இல்லை, ரெண்டே ரெண்டு விஷயம், இதுவா அதுவா, ரெண்டுல நான் எதை சூஸ் பண்ணுறது அப்படின்னு ஒரு ஒரு தடவை சரி இது கரெக்டாக இருக்கும், இல்லை இல்லை அடுத்த தடவை அது கரெக்டாக இருக்கும் அப்படின்னு ரெண்டே ரெண்டு விஷயத்துக்குள்ளே மாற்றி மாற்றி குழப்பிட்டே இருக்காங்க அப்படின்னா அதுக்கான மலர் மருந்து வந்து ஸ்க்ளிரந்தரசஸ். இதை சாப்பிடும்போது வந்து அவங்களுக்கு வந்து ஒரே ஒரு முடிவு, உறுதியான முடிவு, கரெக்டான முடிவை வந்து எடுக்கக்கூடிய அந்த தன்மை கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து வெறுப்பு, ஒருத்தங்களை கண்டாலே பிடிக்கல, அவங்கக்கிட்ட பேசவே மாட்டேங்கிறாங்க, அவங்க இருந்தாலே அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க, அப்படி அப்படி என்னமோ அவங்கள சுத்தமாகவே பிடிக்கல, அவாய்ட் பண்ணுறாங்க, அந்த அளவுக்கு ஒரு வெறுப்பு அப்படின்னு இருக்குது. அப்படிங்கும்போது ஹோலிங்கிற மலர் மருந்து கொடுக்கும்போது அந்த வெறுப்பு வந்து படிப்படியாக குறைஞ்சிரும். எதனால் அப்படின்னா, இப்போ ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபே இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்க ஒரு கொஞ்சம் வருஷத்தில் அந்த மனஸ்தாபங்கள்னால அவங்க காமிச்ச அன்பும் அவங்க செஞ்ச நல்லதையும் மறந்துட்டு இந்த மாதிரி அவங்க செஞ்ச தப்பையும் இந்த குறையும் மட்டுமே மனசுக்குள்ளே வச்சுட்டு அதனால் பயங்கர வெறுப்பாக அவங்கள பார்க்கவே விரும்பலை அப்படிங்கிற தன்மையில் இருக்கிற இவங்களுக்கெல்லாம் வந்து அந்த ஹோலி கொடுக்கும்போது என்ன ஆகும்னா அந்த வெறுப்பு கம்ப்ளீட்டாக ரிமூவ் ஆகி அவங்க செஞ்ச நல்ல விஷயங்கள், அவங்க மேலே இருந்த அன்பு எல்லாமே அது அப்படியே அவங்க வந்து அதை யோசிச்சு பார்த்து இவங்க நமக்கு எவ்வளோ நல்லது பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரிலாம் அன்பாக நடந்திருக்காங்க அப்படிங்கிறத யோசிச்சு அப்போ வந்து அவங்க அந்த கம்ப்ளீட்டாக மாறக்கூடிய அந்த தன்மை இருக்கும். ஹோலி வந்து யார் 2 பேர்த்துக்குனாலும், அம்மா அப்பா, அம்மா குழந்த, இல்லை ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு, இல்லை மாமியார் மருமகள், இந்த மாதிரி தன்மையில் இருக்கிற யாருக்கு வேணாலும் அந்த ஹோலி கொடுக்கும்போது அந்த வெறுப்புங்கிற தன்மை வந்து மாறும். அடுத்தது வந்து மஸ்டர்ட். மஸ்டர்ட் வந்து புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை. அதாவது வந்து இப்போ ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது எல்லாருமே வந்து தன்னோட சுச்சுவேஷன்ல இருந்தா யோசிப்பாங்க. அவங்களுக்கு எதனால் அவங்க அந்த இடத்துல அப்படி பேசினாங்க, எதனால் அவங்க அப்படி பிஹேவ் பண்ணாங்க அப்படிங்கிறத யோசிக்காம, அவங்க அப்படி பண்ணதா தப்பு, அவங்க எப்படி இப்படி நடந்துக்கலாம் அப்படிங்கிற இதே அவங்களோட சுச்சுவேஷனில் நாம் இருந்தால் நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணியிருப்போம் அப்படின்னு தன்னை அந்த சூழ்நிலையில் வச்சு யோசிக்காம அந்த மாதிரி நடந்துக்கக்கூடியவங்களுக்கு வந்து மஸ்டர்ட் கொடுக்கும்போது எல்லாருமே மனிதர்கள் தான், அப்போ இந்த இடத்துல இருக்கும்போது அவங்க அப்படி தான் பண்ணியிருப்பாங்க, ஸோ இது நம்ம குறை சொல்லக்கூடாது, இது மனித இயல்பு அப்படின்னு புரிஞ்சிக்கக்கூடிய தன்மையை கொடுக்கறது வந்து மஸ்டர்ட். ஸோ மஸ்டர்ட்ங்கிற அந்த ஃப்ளவர் மெடிசன் கொடுக்கும்போது வந்து அந்த புரிஞ்சிக்கக்கூடிய தன்மை வந்து அதிகரிக்கும். அதே மாதிரி அடுத்தது வந்து ஒயிட் செஸ்னட். இந்த ஒயிட் செஸ்னட்ங்கிற மருந்து வந்து எதுக்காக கொடுக்கப்படுது அப்படின்னா, இப்போ வந்து ஒரு நெருங்கிய சர்க்கிளில் வந்து அவங்க ஃபேமிலி சர்க்கிளில் ஒருத்தங்க வந்து இறந்துட்டாங்க அப்படிங்கும்போது அந்த சுச்சுவேஷன்லேருந்து அவங்களால ஈஸியாக வெளியே வர முடியாது. எத்தனை ஆறுதல் கொடுத்தாலும் என்ன பண்ணாலும் அது வந்து அவங்களுக்கு ரொம்ப டைம் எடுக்கும் அதை விட்டு வெளில வரக்கு. ஈவன் என்ன சொல்கிறதுங்க, அதனால் வந்து அவங்க அந்த வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருக்கிறது, யாரையும் பார்க்க விரும்பலை, யார்கிட்டையும் பேச விரும்பலை, அந்த மாதிரி விரக்தி தன்மையோடு இருக்கிறவங்களுக்கு, இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒயிட் செஸ்னட், அவங்களால அந்த அழுகையை கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படியெல்லாம் இருக்கவங்களுக்கு வந்து ஒயிட் செஸ்னட் கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க அந்த துக்கத்துலேருந்து வெளி வந்துடுவாங்க. அதே மாதிரி மரணங்கிறது வந்து நார்மல் தான், எல்லாருமே பிறந்தா இறப்புன்னு ஒன்று இருக்குது அப்படின்னு அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய அந்த மனநிலையும், அதே மாதிரி அதுக்கப்புறம் வந்து அவங்க எந்த ஒரு மரணத்தையும் வந்து நார்மலாக எடுத்துக்கக்கூடிய அந்த தன்மையும் தைரியத்தை மெயினாக கொடுக்கும். மனதைரியம் ரொம்ப ஜாஸ்தியாக வரும். அப்படிங்கும்போது அவங்க வந்து பெருசாக எமோஷ்னல் ஆக மாட்டாங்க, மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணுவாங்க. இதெல்லாமே இயல்பு, இது உலக வாழ்க்கையில் இதுதான் அப்படிங்கிறத புரிஞ்சுப்பாங்க. அதே மாதிரி வந்து யாராவது செய்வினை செஞ்சுட்டாங்க, நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது, பில்லி சூன்யம் ஏவல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குன்னு அடிக்கடி அந்த மாதிரி நினச்சிக்கிறவங்க அப்படி இருந்தாலும், இல்லை அப்படி நினச்சிக்கிறவங்களா இருந்தாலும் ஒயிட் செஸ்னட் எடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த பாதிப்பு இருந்தாலும் நீங்கிரும், இவங்களுக்குமே அந்த எண்ணம் வராது, என்னை யாரும் எதுவும் பண்ண முடியாது, அப்படி இறைவன் என்னை காப்பாற்றுவார், இல்லை என் தன்னம்பிக்கை எனக்கு தெரியும், யாரும் என்னை எதுவும் பண்ணிட முடியாது அப்படிங்கிற அந்த ஒரு ஸ்ட்ராங்கான மனநிலைக்கு வந்துடுவாங்க. ஒயிட் செஸ்னட் சாப்பிடும்போது அதீத தைரியம், அந்த தைரியங்கிறத விட மெச்சூர்டாக அந்த விஷயங்களை ஹேண்டில் பண்ணுறது, தேவையில்லாமல் புலம்புறது, அதெல்லாமே ஸ்டாப் ஆகும். ஒயிட் செஸ்னட் வந்து தைரியத்துக்கான ஒரு மருந்து. மெயினாக இந்த மாதிரி எமோஷ்னல் ஆகிறவங்களுக்கும், அதே மாதிரி என்ன சொல்கிறதுங்க, இந்த மாதிரி நெகட்டிவ் எனர்ஜி இருக்குன்னு பயப்படுறவங்களுக்கும் வந்து இந்த ஒயிட் செஸ்னட் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வாய்ப்பு அளித்த அனைவருக்கும் எனது நன்றிகள்.
மிக அற்புதமாக ஜோதிட தகவல் தந்த நமது சகோதரி கோகிலவாணி மேடம் அவர்களுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொண்டு அவர்களை கௌரவிக்கும் விதமாக ஜெயந்தி மேடம் மற்றும் சுதா மேடம் அவர்கள் வருக வருக என வரவேற்கிறோம். எங்க லட்சுமி மேடம் எங்க? ரெண்டு பேரும் சேர்ந்து போடுங்க. எங்க லட்சுமி மேடம் எங்க?